ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
புதுசா நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா உங்களுக்கு ப்ரீவியஸா என்ன நடந்ததுன்னு தெரியாது. அதுக்காக மேல இருக்க கார்டுல உங்களுக்கு பிளேலிஸ்ட் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி பாத்தீங்கன்னா ஸ்டோரியோட கண்டினியூஷன் என்னன்னு புரியும். அப்படி அதை விட்டுட்டீங்கன்னா இந்த ஸ்டோரியோட எண்டில் பிளேலிஸ்ட் வரும், லிங்க் வரும். அதை பார்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஸ்டார்டிங்ல இருந்து என்ன நடந்தது, இப்போ வரைக்கும் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபுல்லா புரியும்.
இன்னைக்கு நம்ம ஸ்டோரியில என்ன பார்க்க போறோம்னு பார்க்கலாமா? ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அயோத்தியா காண்டத்தில் என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போமா? ஆல்ரெடி ராமன், சீதை, லக்ஷ்மணன் எல்லாம் வனவாசம் போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் அயோத்தியில வந்து தசரத சக்கரவர்த்தி வந்து உடம்பு முடியாதவராக ஆயிட்டாரு. அவரு சரி திரும்ப வருவாங்க, ராமன் வந்து ஒரு தடவை நம்மளை பார்த்துட்டு போவாரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மனசு ஏதோ ஒரு நப்பாசன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி மனசுல ஏதோ எண்ணத்தை வச்சிட்டு இருக்காரு. அப்ப சுமந்திரன் வந்து திரும்பி வந்தவர் அழுதுட்டே திரும்பி வராரு. வந்து விஷயம் எல்லாம் சொல்றாரு, நடந்தது எல்லாமே. அதை கேட்ட உடனே தசரதருக்கு மனசு உடைஞ்சு ராமா அப்படின்னு கத்துறாரு. ஸோ அப்படி சொல்லும் போதே அவருக்கு வந்து உயிர் போயிடுது. அதுக்கப்புறம் அவர் இறந்த செய்தி அந்த ஊர் முழுக்க பரவுது. ஏற்கனவே ஒரு சோகத்துல மூழ்கி இருந்த அந்த ஊரு இன்னொரு துயரம், என்ன பண்றது? அப்புறம் வசிஷ்ட மகரிஷி வந்து என்ன பண்றாரு, அதுக்கப்புறம் என்னென்ன வேலை செய்யணுமோ அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பரதனையும் சத்ருகனையும் சீக்கிரமா வந்து அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி ஆட்கள் சொல்லி அனுப்புறாரு. அது வரைக்கும் அவங்க வர வரைக்கும் அரசரோட உடம்ப வந்து எண்ணெய் கொப்பரையில போட்டு வைக்கிறாங்க. ஏன்னா அந்த காலத்துலாம் இந்த இப்ப இருக்கிற மாதிரி ஃப்ரீசர் அந்த மாதிரிலாம் கிடையாது இல்ல. ஸோ எண்ணெயில போட்டு பாதுகாத்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் போன ஆட்கள் வந்து அவங்கள வந்து இந்த மாதிரி அவசரமா வர சொன்னாங்க சொல்லி அழைச்சிட்டு வராங்க. அப்படி போனவங்க சொன்னதும் பரதனும் சத்ருகனும் ஏற்கனவே முன்னாடி நாள் வந்து ஏதோ கெட்ட கனவு கண்டு ஒரு ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு பரதன். அதுக்கப்புறமா வந்து மனசு கஷ்டமா இருக்கு, அதை பத்தி நினைச்சிட்டே இருக்காரு. திடீர்னு வசிஷ்ட முனிவர்கிட்ட இருந்து வேற அயோத்திக்கு சீக்கிரம் வரணும் அப்படின்னு வந்து ஆர்டர் வரவும் அவர் ரொம்ப ஒரு மாதிரி பயத்திலேயே இருக்காரு. என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட தாத்தா கேகய நாட்டு அரசர், அப்புறம் அவங்க மாமா, அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் சொல்லிட்டு கூட போக முடியல. அதனால வேக வேகமா கிளம்புறாங்க. அயோத்தியோட தலைமை பட்டணத்தை எட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் வீடு வந்து சேர்ந்துடுறாங்க. வந்த உடனே என்ன பண்றாங்க, கைகேயியோட அரண்மனைக்கு போறாங்க. அங்க போயிட்டு அப்பா எப்பவுமே இங்கே தானே இருப்பாரு, எங்க அவரை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பரதன் வந்து கைகேயி கிட்ட கேக்குறாங்க. அதை பார்த்த உடனே கைகேயி வந்து என்ன சொல்றாங்க, பிறந்தவங்க எல்லாம் எங்க போறாங்களோ கடைசி காலம் அந்த உலகத்துக்கு உன் தந்தை போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது இறந்துட்டாங்கன்றத அப்படி சொல்றாங்க. அதை கேட்ட உடனே பரதனுக்கு துயரம் அதிகமாயிருச்சு. என்ன பண்றதுன்னு தெரியாம மறுபடி தரையில புரண்டு இந்த சின்ன குழந்தைங்களாம் அழுகுற மாதிரி அழுகுறான். அழுததுக்கு அப்புறம் என்ன ஆச்சு, அப்பாவுக்கு ஏன் இப்படி ஆயிருச்சு, ஏதாவது உடம்பு சரியில்லையா, எந்த காரணத்தினால இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு கைகேயி வந்து சொல்றாங்க, ஒரு உலகத்தை ஆள வேண்டிய அரசன் வந்து இந்த மாதிரி தரையில புரண்டுகிட்டு அழுவுறது வந்து நல்லா இருக்கா, அதனால உன்னோட ராஜ பதவியை போய் ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்டதும் பரதனுக்கு வந்து எதுவுமே தான் தெரியாது இங்க நடந்தது. அதனால ஒரே கொஸ்டின் மார்க்கோட அவங்க அம்மாவை பார்த்து எதனால அப்பா இறந்தாரு, என்ன காரணத்தினால இறந்தாரு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ கைகேயி சொல்றாங்க, ராமன் பிரிஞ்சு போன சோகத்தினால ஹா ராமா அப்படின்னு கத்துனாரு, அதுக்கப்புறம் அவரோட ஹார்ட் பீட் நின்றுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப வந்து ராமன் வந்து எங்க, அதுக்கு வந்து கைகேயி சொல்றாங்க, பல வருஷத்துக்கு முன்னாடி வந்து தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் நடந்தப்ப தசரத சக்கரவர்த்தி வந்து போர்ல தேவர்களுக்கு உதவி செஞ்சிருந்தாரு. அப்போ அவர் வந்து மயக்கம் போட்டு விழுந்தப்ப நான் வந்து அவரை காப்பாத்தி அவரை சரி செஞ்சேன். அதுக்காக எனக்கு 2 வரம் கொடுத்திருந்தாரு. அப்போ அந்த வரத்தை வந்து வாங்காம நான் வந்து தேவைப்படும் போது வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்ப வந்து அந்த வரத்தை கேட்டேன். ஒண்ணு என்னன்னா, நீ வந்து நாட்டை ஆளணும், அயோத்தி ஆளணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். ராமன் வந்து மர உரி தரித்து காட்டுக்கு போகணும், அதாவது கானகம் செல்ல வேண்டும் அப்படின்னு வரம் கேட்டிருந்தேன். அதனால அவன் 14 வருஷம் வனவாசம் போயிட்டான். நீ போய் அரச பதவியை ஏத்து சந்தோஷமா இரு, உன்னோட நலனுக்காக நான் வந்து இதை செஞ்சிருக்கேன், அதனால நீ வந்து போய் மகிழ்வோட அரச பதவியை ஏத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே துயரத்துல இருந்தவர் பயங்கர கோபமாயி ஒரு சிங்கம் கர்ஜிக்கிற மாதிரி கர்ஜிக்கிறாரு. என்னன்னு சொல்றாரு, பொல்லாத பாதகியே அப்படின்றாரு. அவங்க அம்மான்னு கூட பார்க்காம, பொல்லாத பாதகியே, உனக்கு வந்து வரம் வேண்டதுக்கு நான் தான் கிடைச்சனா, என்னை வச்சுதான் நீ வந்து இப்படி விளையாடுவியா, உன்னோட பதவி ஆசை வந்து எங்க வந்து நிறுத்தி இருக்க பாரு, நீ போய் ஒரு நாட்டோட அரசனுக்கு மகளா பிறந்திருக்கியே, அந்த கேகய நாட்டு அரசர் வந்து உன்னை வந்து மகளா பெத்தது அவரோட துர்பாக்கியம், எவ்வளவு அன்புக்குரியவரா என் தந்தை உன்னை வச்சிருந்தாரு, அவரோட உயிரையே நீ பறிச்சிட்டியே, என் அண்ணன் உனக்கு என்ன கெடுதல் பண்ணா, நீ வந்து இப்படி பண்ணிட்டியே, என் அண்ணன் வந்து உன்னை அம்மா மாதிரி தானே பார்த்தான், அவனை போய் இப்ப காட்டுக்கு துரத்திட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கோபத்தையும் கொட்டி தீக்கிறாரு. உன்னோட பாவ செயலுக்கு நான் வந்து பரிகாரம் தேடுறதுக்கு போக போறேன், என் அண்ணன் எங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் தேடி போக போறேன், எங்க அண்ணன் வர்ற வரைக்கும் நான் வந்து இந்த நாட்டுக்குள்ளார எட்டி கால் வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. எங்க அண்ணன் ஒருத்தனுக்காக உன் உயிரை பிச்சை போடுறேன் உனக்கு, இல்லைன்னா உன்னை கொன்றிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொந்த அம்மான்னு கூட பார்க்காம, ஏன்னா அவங்க அம்மா பண்ண விஷயம் அந்த மாதிரி. அப்புறம் கிளம்பிறாரு அண்ணனை தேடுறதுக்காக. வசிஷ்டர் சந்திக்கிறாரு. ஈம சடங்கை வந்து செஞ்சு முடிச்சு அதுக்கப்புறம் சிம்மாசனத்தை வந்து பெரியவங்க கிட்ட எல்லாம் சொல்லி, நீங்க பாத்துக்கோங்க, நான் எங்க அண்ணனை தேடி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எல்லார்ட்டையும் ஆலோசனை பண்ணிக்கிட்டு தான் இதை சொல்றாரு. ஏன்னா தான் முடிவு எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தானே அதை இது பண்ணாம அங்க இருக்க பெரியவங்க கிட்ட எல்லாம் கேட்டுட்டு ஒப்பீனியன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கிளம்புறாரு. அதே மாதிரி ராமனுக்கு வந்து கூட்டிட்டு வந்து திரும்ப பட்டாபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லிட்டு தான் கிளம்புறாரு. அவர் கூட இன்னும் ஒரு கூட்டமும் சேர்ந்து போறாங்க. அப்புறம் அவங்க போயிட்டு கங்கக்கரையை வந்து ரீச் ஆகுறாங்க. அங்க போகும்போது குகன் வந்து பாக்குறாரு, என்னது ராமனை தேடி இப்படி ஒரு கூட்டம் வருது, இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு சொல்லி அவரு வந்து கொஞ்சம் பதட்டம் ஆகுறாரு. ஆனா விஷயத்தெல்லாம் கேட்டு தெரிஞ்ச உடனே, ஓ ராமனோட மேல இருக்க பாசத்துலதான் இவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பணிவிடைகளையும் செஞ்சு அவங்கள வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பரதன் வந்து எங்க போறாருன்னா பரத்வாஜ ஆசிரம கிட்ட வந்து போறாரு. வசிஷ்டரும் அவரும் வந்து மகரிஷிய போய் பாக்குறாங்க, பரத்வாஜ மகரிஷியை போய் பாக்குறாங்க. அப்புறம் நாங்க எதுக்காக புறப்பட்டு வந்தோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. அதுக்கப்புறம் ராமன் எங்க தங்கியிருக்காருன்னு அவருக்கு தெரியும்ல, சோ அந்த இடத்த வந்து சொல்றாரு பரதனுக்கு. ராமனை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக கானகத்துல வந்து தென் திசை அவங்க வந்து நகர்ந்து போறாங்க.
அடுத்த பகுதில மீதி கதைய பார்ப்போம்.
Thank you friends. கதையை கேட்டால் மட்டும் போதாது, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.